வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். உருவாகும் அதிமுக தவெக கூட்டணியா? கழட்டி விடப்பட்ட பாஜக, இபிஎஸ்ஸின் திடீர் முடிவு. வாங்க வெளியவை முடிவாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணியெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தான் ஆளும் கட்சியான திமுகவோ மக்களிடம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மக்களை கண்டிப்பாக அவர்கள் பரப்புரை செய்து அவர்கள் தங்கள் பக்கம் சாய்க்குமாறு பேசப்பட்டு வருகிறதாம். இதற்காகத்தான் எதிர்க்கட்சிதான எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதுமே தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இதற்கான ஆயத்தங்கள் பணிகளெல்லாம் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அதாவது சுமார் ஒரு வருடத்துக்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணியானது கைகோர்த்து விட்டதாம். ஆனாலும் அவர்களுக்கு வெளிவராத பல்வேறு சலசலப்புகள்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது நடிகர் விஜயின் தவெக உதயமாகியுள்ள நிலையில் பாஜக அதிமுக தவெக கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு வருகிறதாம். ஆனால் விஜயோ பாஜகவை தனது கொள்கை எதிரி என்று நிறைய பரப்புரையில் மக்களிடம் எடுத்து கூறுகிறார். இதனை கண்டிப்பாக அவர் ஏற்க மறுக்கிறார் என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. இந்த சமயத்தில் கண்டிப்பாக பாஜக அதிமுகவிடம் அதிக தொகுதிகளையும் கொங்கு மண்டலத்தை கேட்டதாகவும் இதற்கு இபிஎஸ் அவர்கள் மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறதா. அதாவது இதனால் தான் இபிஎஸ் பாஜக கூட்டணியிலிருந்தே விலகிவிடலாம் என்ற முடிவையெல்லாம் எடுத்துள்ளாராம். மேலும் ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியானது சில சச்சரவு நிலையிலிருந்து வந்தாலும் தாவைக்கான் வளர்ச்சி என்பது பெருகி வருவதால் இபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக தாவைக்காவுடன் கண்டிப்பாக கூட்டணி வைக்கப்படும் நிலையில்தான் அவர் பேச்சுக்கள்லாம் இருந்ததா. அது மட்டுமின்றி அது மட்டுமின்றி வட்டாரங்கள் கூறுகையில் அண்மையில் அதிமுக பிரச்சார கூட்டத்தில் கூட தவெக கொடி பறந்ததே. அந்த நிலையில்தான் இபிஎஸ் கணக்க அதுக்கான முயற்சிகள்லாம் செய்துவதாக கூறப்படுகிறதா. தாவைக்குடன் தனது கூட்டணி வைக்க நிலைப்பாட்டில்தான் எடப்பாடியாரின் எண்ணங்கள் இருப்பதாகவும் மக்களிடம் பேசப்பட்டு வருகிறதா. அதனைத் தொடர்ந்துதான் அதாவது அப்போது அமமுகவின் பொருளாளர் டிடிவி தினகரன் தவெக அதிமுக கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக இபிஎஸ்ஐ பாஜகவை கலட்டி விட்டு விடுவார் என்று கூறியிருந்தாரா. தற்போது இபிஎஸ்ஸின் நிலைப்பாடுதான் தினகரனின் வார்த்தையாக உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது என்றும் சிலர் கூறி வருகிறாராம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது தமிழகத்திலே ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் நிலையில்தான் தமிழக அரசியலே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. இந்த வகையில்தான் அதாவது அதிமுக பாஜகவுடன் தவெக கூட்டணி அமைக்குமா என்ற நிலைப்பாட்டில்தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா. விஜய் அவர்கள் என்ன முடிவு என்பதை இன்னும் தெளிவாக சொல்லவில்லை என்பதால் மக்களிடம் பேசப்படுகிறதா. அதாவது அதாவது அவர் எதிர்க்கையில் இரண்டு திராவிட கட்சிகளில் யார் ஒருவரால் கண்டிப்பாக அவர் கூட்டணி வைக்கும் நிலைப்பாட்டில்தான் பார்க்கப்பட்டு வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.